அண்மை செய்தி, மோடியின் பதவியேற்பு விழாவை புறக்கணித்திருக்கிறார் ரங்கசாமி. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மோடியினுடைய பதவியேற்பு விழாவை புறக்கணித்திருக்கிறார். விழாவில் பங்கேற்பதற்கு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டும் அவர் செல்லவில்லை. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் மகாராஜ பாண்டி. என்ன காரணம் அவர் பங்கேற்காததற்கு?
கட்டாயம் தமிழ். புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் congress பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்துள்ளது. ஆட்சி அமைத்துடனே வந்து நியமன எம்எல்ஏக்கள் மற்றும் ராஜ்யசபா எம்பி ஆகியவற்றை பாஜகவே எடுத்துக்கொண்டது. தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவரான ரெங்கசாமியிடம் இது குறித்து கலந்து ஆலோசிக்கவில்லை. இந்த நிலையில் மக்களவை தேர்தலிலும் பாஜகவே போட்டியிட முடிவெடுத்தது. பல முக்கிய தலைவர்கள், அதாவது தமிழகத்தை சேர்ந்த பல முக்கிய தலைவர்கள் பாஜக தரப்பில் புதுச்சேரியில் போட்டியிடுவார்கள் என்று பேசி வந்த நிலையில் முதல்வர் ரங்கசாமி புதுச்சேரியை சேர்ந்தவர் தான் போட்டியிட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அதைத் தொடர்ந்து புதுச்சேரி அமைச்சர் நமச்சிவாயம் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அவருக்கு ஆதரவாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட ரங்கசாமி தேர்தலில் வெற்றி பெற்றால் அமைச்சர் நமச்சிவாயம் மத்திய அமைச்சராக வருவார் என்று பேசி வந்தார். ஆனால் பாஜக மக்களவை தேர்தலில் வந்து தோல்வி அடைந்தது. அதைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களாக மன வருத்தத்தில் முதல்வர் ரங்கசாமி இருந்து வருகிறார். மக்களவை தேர்தல் முடிந்து பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதி பெரும்பான்மை இடங்களை பெற்றுள்ளது. அதைத் தொடர்ந்து டெல்லியில் தேசிய ஜனநாயக ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் கூட்டத்துக்கு முதல்வர் ரங்கசாமிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அக்கூட்டத்தில் ரங்கசாமி பங்கேற்கவில்லை. அதையடுத்து மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி இன்று மாலை பதவியேற்கிறார். அவரது பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை நடைபெறுகிறது. பிரதமர் பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் புதுச்சேரி மாநில தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவரும் முதல்வருமான ரங்கசாமிக்கு பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி மூலம் பிரதமர் தலைப்பிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதை அடுத்து இன்று காலை விமானம் மூலம் முதல்வர் ரங்கசாமி மற்றும் அவரது கட்சி அமைச்சர்கள் டெல்லிக்கு செல்ல உள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் தற்போது வரை அவர் புதுச்சேரியில் பல்வேறு நிகழ்வுகளில் நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். டெல்லி செல்லும் திட்டமும் இல்லை என்று அவரது வட்டாரங்கள் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. அதே நேரத்தில் பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் பாஜக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகள் ஆகியோர் டெல்லி சென்று விட்டார்கள். ஆனால் புதுச்சேரியில் கூட்டணி கட்சியான என்ஆர் congress தரப்பில் யாரும் செல்லவில்லை. தேர்தல் தோல்விக்கு பிறகு பிரதமர் பதவியேற்பு விழாவிலும் கூட்டணி கட்சி கூட்டத்திலும் புதுச்சேரி மாநில தலைவராக இருக்கும் முதல்வர் ரங்கசாமி பங்கேற்காதது புதுச்சேரி அரசியலில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் வந்து என்ஆர் congress தலைவர் ரங்கசாமிக்கு என்று தனி செல்வாக்கு இருக்கிறது. அந்த செல்வாக்கை பயன்படுத்தி தான் பாஜக ரங்கசாமியுடன் வந்து கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தலில் தேர்தலில் கூட்டணியாக அந்த தேர்தலை சந்தித்து ஆறு இடங்களை கைப்பற்றியது. இந்த நிலையில்தான் மக்களவை தேர்தலில் வந்து ரெங்கசாமி தொகுதி உட்பட இருபத்தி எட்டு தொகுதியிலையும் வந்து கட்சி வந்து முன்னிலை பெற முடியவில்லை. congress கட்சி வேட்பாளர் தான் முன்னிலை பெற்றாரு. தனக்கு தனி செல்வாக்கும் இருந்தும் பாஜக நம்முடன் கூட்டணி இருப்பதால் மக்கள் தங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. பாஜக சின்னமான தாமரத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலை நீடித்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து நாம் தேர்தலை சந்திக்கும் போது நமக்கு பின்னடைவு ஏற்படும், மக்கள் நமக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள், நமக்கு தோல்வி ஏற்படும் என்று ஒரு எண்ணம் ரெங்கசாமிக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் ரெங்கசாமி பாஜகவுடன் கூட்டணி அமைத்து மீண்டும் நாம் மக்களை சந்தித்தால் மக்கள் தங்களை ஏற்றுக்கொள்வார்களா, நமக்கும் தோல்வியை கொடுப்பார்களா என்ற ஒரு அச்சமும் எண்ணமும் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் தான் தேர்தல் முடிவு வந்த பிறகு கடந்த மூன்று நாட்களாக அவர் மன வருத்தத்தில் இருக்கிறார், கவலையில் இருக்கிறார், யாரிடமும் சரியாக பேசவில்லை. அதனுடைய எதிரொலி காரணமாக தான் தற்போது அவர் டெல்லிக்கு செல்லும் செல்வதை புறக்கணித்து புதுச்சேரியில் இருக்கிறார். அப்படி பார்க்கும்போது பாஜக என்ஆர் congress கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறதா, மீண்டும் ரெங்கசாமி பாஜக கூட்டணியில் நீடிப்பாரா இல்ல வெளியே வருவாரா என்ற ஒரு ஒரு அதிர்ச்சி சம்பவமும் தற்போது புதுச்சேரியில் நிலவி வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் வந்து பிரதமர் மோடி பதவியேற்பு நிகழ்ச்சி முடிந்த பிறகுதான் இதற்கான விடை கிடைக்கும் என்று என்ஆர் congress கட்சி தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
வரும் நாட்கள்ல அங்கு அரசியல் களம் எப்படி இருக்க போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போதைய தகவல்களுக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.